எனக்கு என் உன் மேலே எனக்கு பயங்கர கோவம் தெரியுமா? நான் உன்கிட்ட என்ன கேட்குறேன் சொல்லு? ஏதாவது வாங்கி கொடு, எங்கன்னா கூட்டிகிட்டு போன்னு கேட்குறேனா?
அப்படியாவது கேட்டால் வாங்கி கொடுத்துடலாம்.
கூட இருந்தானே சொல்கிறேன்.
அம்மா ஞாயிற்றுக்கிழமை இருக்கிற அங்கே லீவு போடுறதுக்கு அங்கேயும் பிரச்சனை.
சரி, அங்கே பிரச்சனை அப்படின்னா அப்போ ஃபேமிலி யார் பாப்பா?
ஃபேமிலி நீ பார்க்கணும், குமரனை நீ தான் பார்க்கணும். உன்னை நம்பி விட்டுட்டு போகிறேன்.
குமரனை நான் மட்டுமே பார்த்தா போதுமா? கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், அதை கூட நிறைவேற்ற முடியல. அப்போ என்ன பண்ணுறது? கோவப்படாமல் நான் எனக்கு வீடு, பையன், அவ்வளோதான் உலகம். நீ வேற என்ன? எங்கன்னா போகிறேனா வரேனா எதுவுமே கிடையாது.
யாருக்கு சம்பாதிக்கிறது? நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம யாருக்கிட்ட போய் வாங்க முடியும்னா?
சம்பாத்தியம் மட்டும் பெருசே கிடையாது தெரியுமா?
சம்பாதியம் மட்டும் பெருசாக கிடையாது. காசு பத்து காசு கிட்ட எவனும் தர முடியாது, வாங்க முடியாது. நான்
அட, யாரும் தர வேணாம், வாங்க வேண்டாம், சிக்கனமாக இருந்தால் போதாதா?
சரி,
சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லு.
சிக்கனமாக இருக்கிறதுக்கு வேணும்லம்மா. யாருமே தர இப்போ எனக்கு மட்டும் ஆசையாக இருக்குது, கேட்டோன்னு லீவ் கொடுத்துட்றேன் நான்.
இப்படி சொன்னால் என்ன சொல்கிறது?
இப்படி சொன்னால் என்ன சொல்கிறேன்? அவன் கஷ்டம் எனக்கும் இருக்கணும்னு தான் ஆசை.
நான் உன்னை டெய்லி லீவ் போட சொல்ல, மாசத்துல ஒரு ரெண்டு நாள் கூட இருந்து தானே கேட்குறேன்.
நீ ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இங்கே அலௌடாக இருக்குது. நான் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மேனேஜர் சொல்கிறது அதுதான்.
இதுதான் எங்கள் வீட்டு நிலவரம். லீவ் போட சொன்னால் மட்டும் கோவம் அப்படியே வந்துடும். காலைல அழுதுட்டு இருந்தேன் அப்படின்னா நீ போயிட்ட வேலைக்கு. இல்லை,
சத்தியா அழுது சமாதானம் ஆயிடுவான்னு தான்.
ஆமாம், சமாதானம் நான் ஆகிறேன்.
சத்தியா பற்றி எனக்கு தெரியாத மூணு வருஷம் பார்க்குறேன்.
சரி, நம்ம லைஃப்பில் முன்னேறணுங்க. நீ இப்படியே வேலைக்கே ஓடிட்டு இருந்தா எப்படி? ஏதாவது பண்ணணும்ல,
சரி, எதுவும் பண்ணுவேன். அதுக்கு நல்ல நேரம் வரணும்ல.
ட்ரை பண்ணுவோம், வரும். நம்பிக்கை நம்புங்க, வரும். சரியா?
சரி, நம்பலாம். இப்போ போய் தூங்கலாம்.
நம்புங்க. தூங்கலாம். ஒரு கதை ஒரு கதை சொல்லிட்டு போகலாம். சரியா? ஒரே கதை, ஒரு கதை, ஒரே ஒரு கதை. சரியா?
சொல்லு.
சொல்லுன்னு சொன்னா அம்மா இதோட கட் பண்ணு, கட் பண்ணு.